இதெல்லாம் நீட்டு நோ பேசிஸ் அப்படிங்கிறாங்க அந்த கூலி படையை பொறுத்த வரைக்கும் வெற்றவங்களுக்கு ஏன் வெற்றவங்கனே தெரியாது வெற்றவன நீ போய் வெட்டுன்னு சொல்றவங்களுக்கு யார் அவனுக்கு சப்போர்ட் பண்ணாங்க தெரியாதுல்ல தனித்தனி லிங்கா பண்றாங்க ஏன்னா நானும் காவல்துறையில ஒரு ஒன்பது ஆண்டுகள் பணியாற்றிய காரணத்தினால சொல்றேங்கன்னா அதனால் நமக்கு இன்னைக்கு வந்து யார் வெட்டுனாங்க அது ஒரு பக்கம் தான் யார் கொலை செய்தார்கள் அது ஒரு பக்கம் அது வந்து அந்த காலத்துல ஒருத்தருக்கு பர்சனல் பகையறிஞ்சு செஞ்சாங்க அது வேற இன்னைக்கு வந்து வெட்டுன நிறைய பேருக்கு ஏன் வெட்டுறோம்னே தெரியாம வந்து வெட்டுவாங்க ஏன்னா அவங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் அதனால இந்த கொலையை பொறுத்தவரை ஒன் டுவெண்டி பி கான்ஸ்பிரசி இதற்கான மூளை யார் யார் இதை பிளான் பண்ணது இது பொலிட்டிக்கல் மர்டரா நம்பர் ஒன் ரெண்டாவது ஏன் இவரை எலிமினேட் பண்றதுக்காக ஒரு முயற்சி இன்னைக்கு பத்திரிக்கை நண்பர்கள் நீங்க டிவியில போடுறீங்க ஐந்து முறை ஆறு முறை செக் பண்ணாங்க முடியல ஏழாவது முறை தான் இதை வந்து வெட்டியிருக்காங்க கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு அப்ப இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு ஆம்ஸ்ட்ராங் போன்ற ஒரு தலைவர் இருக்கிறாங்க அப்படின்னா எப்பவுமே இந்த நுண்ணறிவு பிரிவு வந்து ஒரு கவனம் வச்சிருக்கும் அதுக்காக தனித்தனியா ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குமே தனித்தனியா ஆபீசர்ஸ் இருக்காங்க கண்காணிக்கிறாங்க அவங்களுக்கு அது தெரியும் குறிப்பா அந்த ரவுடிய மானிட்டர் பண்ற டிவிஷன் இருக்கு அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவங்க தப்பு பண்ணாங்க இதெல்லாமே போன டேப் பண்றாங்க பல இடத்த பாக்குறாங்க கோட்டை மானிட்டர் பண்றாங்க அதனால என்னை பொறுத்தவரை சுருக்கமா சொல்லணும்னா நான் சொல்வது வெட்டினது யார் வெட்ட சொன்னாங்க சப்போர்ட் பண்ணது யார் கான்ஸ்பிரசிக்கு மூளை யார் இதற்கு தலைவர் யார் இந்த எல்லாருக்கும் பதில் வரணும் ஒரு ஆறு பேத்து நான் சரண்டர் ஆயிட்டாங்க அதோட கேஸ் முடிஞ்சது இம்பார்ட்டன்ட் இல்லைங்கண்ணா அது அது வந்து நத்திங் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கருவியை இயக்குனது யாருன்னு நீங்க கண்டுபிடிக்கிறது தான் முக்கியம் அதே இந்த கேஸ் நடக்கணும் மேபி தான் மற்ற தலைவர்கள் சொல்லிருக்கலாம் அதே நேரத்துல மூத்த தலைவர் மேடம் மாயாவதி அவர்கள் சொன்னது போல தமிழ்நாட்டுல சட்டமொழுங்க கெட்டுப்போயிருக்கும் உண்மை ரெண்டாவது இன்னொரு வார்த்தையும் அவங்க சொன்னாங்க குறிப்பா இந்த மர்டரை பொறுத்த வரைக்கும் அதுக்கு சிபிஐ என்கொரி வேணும் என்ன அர்த்தத்துல சொல்லியிருப்பாங்க மேடம் மாயாவதி அவங்க ஏன்னா அதனுடைய ரூட் தெரியணுங்கிற அர்த்தத்தில் தான் அவங்களும் சொல்லியிருப்பாங்க அதனால் முதலமைச்சர் அவர்களே ஏன்னா காவல்துறையின் மீதும் அம்மங்க மக்கள் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறனால சரண்டர் எப்படி வேகமாக நடந்துச்சு எப்படி இவ்வளவு வேகமாக வந்தாங்க அப்படின்னு கேட்கறதுனால முதலமைச்சர் அவர்களே தார்மீக பொறுப்பு பொறுப்பேற்று இந்த சிபிஐ கொடுக்கலாமே இந்த முதலமைச்சர் அவர்களே தார்மீக பொறுப்பெடுத்து ஏன்னா அவர் வந்து சிபிஐ வரக்கூடாதுன்னு ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் வித்ரா பண்ணியிருந்தாலும் கூட முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கு ஒரு டிரான்ஸ்பெரன்சி ஒரு ஓபன்னஸ் மெயின்டைன் பண்றதுக்கு முதலமைச்சர் அவர்களே சிபிஐ கொடுக்கலாமே இல்ல ஒண்ணு இல்லையே என்னோட என் கூரையில் வெளி போது உண்மை அண்ணே நான் அப்படி நான் சொன்னீங்கன்னா ப்ராசஸ பத்தி நான் சொல்றேங்கண்ணா ஏன்னா இன்னைக்கு நான் காவல்துறையினுடைய செயல்பாடு எப்படி நான் சொன்னேன் இந்தியா முழுவதும் நான் தமிழ்நாட்டு குற்றச்சாட்டு பண்ணி நான் சொல்லல இந்தியா முழுவதும் ஒரு லாயரை ஃபோன் பண்ணி அண்ணன் சரண்டர் பண்ணுங்க அதான் இன்னைக்கு ஸ்டைலை தவிர காவல்துறையை உட்கார்ந்து அந்த காலத்து மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ணி ஒரு ஆளை புடிச்சிட்டு வர காலம் எல்லாம் போயிருச்சுனேன் இப்பெல்லாம் சரண்டர் தான் காலம் இந்த நேரத்தில் கிரிமினல் கான்ஸ்பிரசி காவல்துறையினால கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிற பொதுப்படையான கேள்வியை நான் வைக்கிறேன் யார் இதை ஆப்ரேட் பண்ணது காவல்துறையை குற்ற சுமத்து காவல்துறையிலே கருப்பாடுகள் இருக்கிறாங்க எல்லா பீல்டுலயும் கருப்பாடு அதுக்காக காவல்துறை மொத்தமா நம்ம கலங்கப்படுத்த முடியாதுங்க நான் சொல்வது காவல்துறை கிட்டத்தட்ட பத்து வருஷமாவே அப்படிதான் இருக்கு முழுமையா கான்ஸ்பிரசி போறதுக்கு நீங்க சிபிஐ கையில கொடுங்க தெரிஞ்சுக்குவோம் யாருன்னு யாருன்னா தெரியட்டும் அவங்க மேல் நடவடிக்கை எடுப்போம் அதனால் பொதுப்படியாக நான் காவல்துறையை குற்றம் சுமத்துவதை விட எங்களை பொறுத்தவரை கான்ஸ்பிரசி யார் என்று தெரிய வேண்டும் என்றால் சிபிஐ ஒரே வேலை போய் லான் ஆட்ருங்களா கொடுக்குறாங்களா அவர் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேலை குற்றவாளியை கொடுங்க கண்டுபிடிச்சிட்டு போறாங்க அதனால் முதலமைச்சர் இதுல மூடி மறைக்க வேண்டிய அவசியம் இல்லையா இந்த பொறுத்த பொறுத்தவரைக்கும் முதலமைச்சர் பொதுப்படியா சொல்லும் இல்லன்னா பொலிட்டிக்கல் ரீசனோ லாஜிக்கோ என்னன்னா இருக்குதுல்ல

நீங்க மூணு வருஷமா மூணு வருஷமா மூணு வருஷமா இன்வெஸ்டிகேட் பண்றீங்க நான் ஹோம் மினிஸ்டரா ஹோம் மினிஸ்டர் வந்து டிஎம் இருக்காங்க சீஃப் மினிஸ்டர் தான் ஹோம் மினிஸ்டர் ஏன் நடவடிக்கை எடுக்கல அவர் கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட் எங்க அதெல்லாம் வெளியே வெளியே விடுங்க நான் சொல்லுது மூணு வருஷமா நீங்க தான் இன்வெஸ்டிகேட் பண்றீங்க பிஜேபி இங்க பவர்ல இருக்கா இல்ல கருணாகராஜன் அவர் பிஜேபி ஆட்சியில ஹோம் மினிஸ்டரா டிஎம் கே தானே ஹோம் மினிஸ்டர் அவங்க தானே ஆக்ஷன் எடுக்கணும் அவங்க தானே வெளியே சொல்லணும் அக்யூஸ்ட் யாராக இருந்தாலும் கூட கரெக்டுங்கண்ணே யூகத்தின் யுகத்தின் எப்படி நான் பதில் சொல்றது காவல்துறை ஒரு பிரஸ் மீட் வெச்சு சொல்லிருக்கங்களா காவல் அப்படி இருந்தா ஏன் நடவடிக்கை எடுக்கல நான் கேக்குறேன் அமர் பிரசாத் நீங்க சொல்ற மாதிரி பாரேஜாதா கட்சி ஒரு தொண்டர் தலைவர் எல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க சம்பந்த இருக்கனா காவல் ஏன் நடுவடிக்கை எடுக்கல அதுக்கு நான் கேக்குறது நியாயமான கேள்வி தானே காவல் துறைய நடுவடிக்கை எடுக்கல ஒருவேளை நீங்க politcal motive பண்ணா கூட கோர்ட் வந்து ஒரு நியூட்ரல் arbitrator இருக்கு ஸோ மூன்று ஆண்டுகள் ஆச்சு காவல்துறையை நடவடிக்கை எடுக்கல நான் காவல்துறையாவது நடவடிக்கை எடுக்க வேண்டாம்னு சொல்ற மாதிரி அது காவல்துறை பாரதிய ஜனதா கட்சி மீது நடவடிக்கை எடுக்காம இருக்குமா நீங்களே சொல்லுங்க ஏன்னா நம்மால் ரோட்ல ப்ரொடெஸ்ட் பண்ணாவே அரெஸ்ட் பண்ணி பதினோரு மணி வரைக்கும் வைக்கிறாங்க ரோட்ல ப்ரொடெஸ்ட் பண்ணாவே அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி பதினோரு மணி வைக்கிறாங்க நீ நல்லா புரிஞ்சுக்கங்க இந்த இன்வெஸ்டிகேஷன் நீங்க சொல்ற எந்த கேஸ் ஆக இருந்தாலும் கூட நடத்துவது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய காவல்துறை இதுக்கு நான் எப்படி நான் பதில் சொல்லணும் இந்த கேள்வியை நியாயமா நீங்க முதலமைச்சர்கிட்டயோ

ஒரு பக்கம் நம்ம காவல்துறையினுடைய குறைகளை சுட்டி காட்டோம் இன்னொன்னு பக்கம் காவல்துறையின் மீது லோடு ரொம்ப அதிகமா இருக்க எக்ஸ்ட்ரீம்லி ஹை லோடு காவல்துறையை அவர்கள் நல்லவராக இருந்தாலும் கூட ஏகப்பட்ட லோடு கேஸ் அதிகமா இருக்கு கன்விக்ஷன் நடக்க மாட்டியுது எல்லா விதமான வேலைகள் பண்றாங்க லா ஆர்டர்ல இருந்து பந்தோபஸ்துல இருந்து பொலிட்டிக்கல் மீட்டிங்ல இருந்து இத்தனை பேரு ஒரு முதல்ல மாதிரி ஒரு காவல்துறை அதிகாரி வந்து ஒரு கிரைம் மட்டும் யாரும் கவனிக்கிறது இல்ல அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து சரண்டர் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ்னால அந்த உண்மை குற்றவாளியை மேப் பண்ணக்கூடிய எபிலிட்டியே காவல்துறைக்கு போச்சு முதல்ல ஸ்டேஷன்ல ஒரு கான்ஸ்டபிளுக்கு கம்ப்ளீட் ரெக்கார்டு தெரியும் ஹிஸ்டரி தெரியும் அந்த கிரிமினல் பத்தி எல்லா ஜாதகமும் தெரியும் அந்த மாதிரிலாம் ஸ்டேஷன்ல யாருமே இப்ப இல்லீங்கன்னா புதுசா வர்றவங்க எல்லாம் அந்த காலத்து நைன்டீன் செவன்டி எயிட்டி மாதிரி இல்லை ஏன்னா சிஸ்டம் போயிடுச்சு அதனால இன்னைக்கு காவல்துறையை ரிஃபார்ம் பண்ணுங்கன்னு நாங்க சொல்றோம் யூ ரிஃபார்ம் த போலீஸ் போர்ஸ் ரிஃபார்ம் காவல்துறைக்கு தேவையான எய்ட கொடுங்க நல்ல ஆஃபீஸரை என்கரேஜ் பண்ணுங்க சரண்டரை அலோ பண்ணாதீங்க ஸ்பெஷல் கோர்ட்ஸ் கொண்டு வாங்க தண்டனையை வேகமாக வாங்கி கொடுங்க நல்லவங்களை காவல்துறையை மோட்டி மோட்டிவேட் பண்ணி வச்சுருங்க எல்லாத்துலேயும் பொலிட்டிக்ஸ் கொண்டு வராதீங்க சும்மா ஒரு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டால் இன்னொரு அதிகாரி வந்துட்டாங்க அதனால் காவல்துறை நாளை காலையில் மாறிடுமா மாற சந்தீப் ராய் அவர்கள் இருக்கும் பொழுதும் நைட் வந்து அவரான போலீஸை பிடிக்கிறாரு அவர் வந்து ஒரு ஆஃபீஸர் யூ கேன் ஒன்லி கிவ் டைரக்ஷன் இன்னைக்கு புதுதாக வந்திருக்கக்கூடிய அதிகாரி நைட்டு ஒரு மணிக்கு ரோந்து வந்து அவரை அக்யூஸை பிடிக்க போகிறாங்க காவல்துறையில தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வேலை நடப்பது கீழ் மட்டத்துல ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் அந்த லெவல்ல நீங்க சரி பண்ணாம வெறும் ஆபீஸ்ல மாத்தி மாத்தி எப்படி பெருசா சிஸ்டம் சேஞ்ச் ஆக போகுதுங்கண்ணா எனக்கு நான் யூகத்தினுடைய அடிப்படையில நான் பேச விரும்பலீங்கன்னா உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இது ஒரு சிஸ்டம் ஒரு ப்ரொசீஜர் உயிருக்கு ஆபத்து இருக்கா காவல்துறை வந்து எல்லா பொலிட்டிக்கல் லீடர்ஸை பத்தி ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் எப்பவுமே கலெக்ட் பண்ணுவாங்க போலீஸ்ல பாத்தீங்கன்னா எல்லா பெண் ப்ரொஃபைல்னு சொல்லுவாங்க எல்லா தலைவர்களை பத்தி ஒரு பெண் ப்ரொஃபைல் வச்சுக்குவாங்க குறிப்பா ஸ்டடி பண்ணுவாங்க அதுல கண்டிப்பா காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்கும் ஆனால் எனக்கு தெரியல இதற்கு பதிலளிக்க வேண்டிய முதலமைச்சர் மட்டும்தான் காரணம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை தேசிய கட்சிகள் இருக்கு எத்தனை மாநில கட்சிகள் இருக்கு எத்தனை தலைவர்கள் இருக்கிறாங்க அதில் சென்னையில தொடர்ந்து இதெல்லாம் நடக்குது ஏன் நடக்குது இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் மேல ஏன் ஆக்ஷன் எடுக்கல அதை பத்தி நான் போக விரும்பலீங்கன்னா

காவல் துறைக்கு ஃப்ரீயா வேலை செய்யக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்க வேண்டியது பொலிட்டிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு ஃப்ரீடம் அவங்களுக்கு இருக்கணும் அவங்களுக்கு தேவையான ஆஃபீஸர்ஸ் இருக்கணும் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்ல இருந்து நீங்க யாரை வேணாலும் போட்டுட்டு ஒரு ஆஃபீஸரை மேனேஜ் பண்ணணும்னு சொல்ல முடியாது அதனால அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்கன்னா ஒரு சிபிஐ மாதிரி ஒரு ஏஜென்சி வரும் பொழுது எல்லாமே தெரியும் கான்ஸ்பிரசியினுடைய ரூட் எங்க எல்லாமே தெரியும் ப்ரீ பிளான் சரண்டரா தெரியும் யாராச்சும் பேசியது சரண்டர் பண்ணாங்களா எல்லாத்துடைய ஃபோன் ரெக்கார்டை செக் பண்ணும்போது தெரியத்தாங்க நான் போகுது அதனால்தான் மறுபடியும் கேட்கின்றோம் இதுக்கு சிபிஐ என்கொயரி வேண்டும் என்று சொல்லுங்க குறிப்பாக தமிழ்நாட்டில் தலித் சமுதாய மக்களின் மீது வன்கொடுமை அதிகமாக இருக்கு இது உண்மை இந்த கருத்தை நான் ஏத்துக்கிறேன் மர்டர்ஸ் அதிகமாயிருக்கு இந்த கருத்தை ஏற்றுக்கிறோங்கண்ணா ஏன்னா எங்க கட்சிக்குள்ளேயே நான் இந்த நாளாக பாக்குறேங்கண்ணா வளர்ந்து வர்ற தலைவர்கள் எல்லோரும் படுகொலை செய்யப்பட்டு குறிப்பாக தலித் சமுதாயத்தில் எங்க ஒரு ரெண்டு மூணு பேர் இறந்துருக்கிறாங்க அண்ணே ஒரு விஷயத்தை நம்ம என்னன்னாங்கண்ணே இது எல்லாமே சிம்பிளா ஒரு நாட்டை போட்டு முடிச்சிடுறோங்கண்ணா இவருக்கு இவருக்கு பகை அந்த பகைக்காக ஒருத்தர் வந்து கொண்டாங்கன்னு ஒரு சிம்பிள் நாட்டை போட்டு முடிச்சுட்டு போயிடுறோம் அதை தாண்டி யாருமே பார்க்கறது இல்லை ஒரு பகையை பயன்படுத்தி பொலிட்டிக்கல் மர்டர் நடந்ததா தெரியாது அதனால் எங்களுடைய வேண்டுகோள் தனியாக பிரித்து பார்க்க வேண்டாம் காவல்துறை எபிஷியா வேலை செய்யணும் அதிகாரிகள் பொறுப்பேற்றுக்கணும் முதலமைச்சர் காவல்துறை இயங்குவதற்கு ஒரு ஃப்ரீடம் கொடுக்கணும் இது மூணு நடக்கணும் ஆனால் தமிழகத்தில் தலித் சமுதாய மக்களின் மீது வன்கொடுமைகள் மர்டர் உட்பட அதிகமா இருப்பது உண்மை அதனால தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் அண்ணன் வி பி துரைசாமி அவர்கள் அண்ணன் பொன் பாலகணபதி அவர்கள் அக்கா கார்த்தியாயனி அவர்கள் இதே பகுஜன் சமாஜ்வாடி பார்ட்டி தான் முன்னாள் ராஜ்யசபா எம்பி ஐயா குழந்தைவேல் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்காங்க இந்த நான்கு பேரும் நாளைக்கு டெல்லியில் இருக்காங்க அண்ணன் முருகன் உட்பட எங்களுடைய கட்சில பெரிய தலித் சமுதாய தலைவர்கள் இவங்க எல்லாம் இந்த நான்கு பேரும் போய் தான் அப்பீலே பண்றாங்க பிரஸ் மீட் வைக்கிறாங்க அதன் பிறகு எஸ்.சி.சி கமிஷனை போய் பார்க்கறாங்க என்.ஹெச்.ஆர்.சி கமிஷனை போய் பார்க்கறாங்க நாங்களும் இதை கம்பீரமாக எடுத்திருக்கின்றோம் என்று சொல்வதற்காகத்தான் தான் அதை விலைக்கு சொல்றங்கடா மத்தபடி வேற இல்லங்க பாஜாக்கால சமூக

பர்த்டே பார்ட்டி முடிஞ்சு கோயம்புத்தூர்ல இதற்கு முன்னாடி போட்ட கேஸ்ல அரஸ்ட் பண்றாங்க அலெக்ஸ் ஒரு வந்து ஒளிஞ்சிட்டு போற ஆள் இல்ல ஹைகோர்ட் போனா ஹைகோர்ட்ல இருப்பாரு வீட்டுக்கு போனா வீட்டுல இருப்பாரு அந்த கேஸ் இன்னைக்கு பர்த்டே அன்னைக்கு அரஸ்ட் பண்ணி இதற்கு முன்னாடி போட்ட எஃப்ஐஆர்ல லிங்க் பண்றாங்க அதனால இந்த கேஸை நான் ஆரம்பிச்சு பேசுறாங்கன்னா எனக்கும் காவல்துறையின் மீது நிறைய கோபம் இருக்கு ஆனா அவர் முன்னாள் காவல்துறை அதிகாரி என்கின்ற ஒரு முறையில் ரிஸ்ட்ரைண்டா பேசுறேன் நாங்க ஆட்சிக்கு வரும்போது இதெல்லாம் சரி பண்ணணும் சும்மா காவல்துறையின் மீது குற்றம் சுமத்தக்கூடாதுன்னு காவல்துறையில் இரண்டு மூன்று அதிகாரிகள் தான் இருக்காங்க திமுகவினுடைய கைப்பாவையாவே மாறிட்டாங்க ஆனா நான் பேசிட்டேன்னா அது மொத்த காவல்துறையை கலங்கப்படுத்துற மாதிரி ஆயிடும் நான் இங்கே பேசுவது காவல்துறையை ரிஃபார்ம் பண்ணணும்னு தான் நான் பேசுறேன்னா ஏன்னா ரெண்டு மூன்று பேர் தவறு பண்றதுக்காக மொத்த காவல்துறை எப்பொழுதுமே நான் கலங்கப்படுத்தினால் கிடையாது அதனால இந்த அலெக்ஸ் கைது பொறுத்த வரைக்கும் நீங்க பொத்தம் பொதுவாக பேசினா டீட்டெயிலா பேச வேண்டிய ஆயிரும் அதான் சொல்றேன் புரிஞ்சிக்க புரிஞ்சுக்கங்க அதனால நீங்க பார்க்குற அக்யூஸ்ட்ங்கிற பார்வை வேற நான் பார்க்குற பார்வை வேற ஒரு மனுஷன் பர்த்டே பார்ட்டி அப்ப தூக்கிட்டு போய் கோயம்புத்தூர்ல இதுக்கு முன்னாடி போட்ட கேஸ் அது தமிழ்நாட்டில் உயர் அதிகாரி ஒருத்தர் சம்பந்தப்பட்டிருக்காங்க ஏன்னா அவருக்கு சம்பந்தப்பட்ட யாரோ ஒருத்தருக்கு ஒரு டீலிங் நடந்திருக்கு அந்த டீலிங்ல ஒரு இன்வால்வ் ஆயிருக்காரு இவருக்கும் உயர் அதிகாரி பேர் நான் எடுக்கல ஏன்னா இந்த மாதிரி நான் பேச ஆரம்பிச்சா அது வேற லைன்ல போயிருங்க நான் ஆனால் உள்ள இருக்கக்கூடிய கோபத்தை உள்ளே வைத்துக் கொள்கின்றோம் எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் வரும்பொழுது திருத்தம் செய்யறதுக்கு பாக்கிறோம் பழிவாங்கறதுக்காக பாக்கலீங்கன்னா ஆனால் நீங்க ஸ்பெசிபிக்கா ஒரு கேஸ் எடுத்து நீங்க போட்டீங்கன்னா அந்த கேஸ் நான் ஒரே வார்த்தையில பொய் கேஸ் சொல்லி முடிச்சு போனா வேற மாதிரி ஆயிருங்க நான் ஒரு கேஸ் சொல்றீங்க நான் ஒரே வார்த்தையில அது பொய் கேஸ் அது புட் அப் கேஸ் அது காவல்துறை வந்து முன்பகையில அந்த கேஸ் போட்டேன் ஏன்னா பால்கராஜ் இருக்கிறாங்க அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்க நான் ஏன்னா இன்னைக்கு நான் ஏன் வேற விஷயங்கள் பேசல அப்படின்னா இது ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பத்தி இது இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அதனாலதான் ஏன்னா வரும்போது நிறைய பேர் கேட்டாங்கன்னா உங்களை பத்தி அதிமுக ஒரு தலைவர் சொன்னாரு பதில் சொன்னா சொன்னா எல்லா நாளைக்கு சொல்றேன் பட் இன்னைக்கு நான் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை தவிர எது நான் பேசினாலும் கூட

இப்போ மீடியா நண்பர்கள் இதை மாதிரி நீங்கள் ஆதாரபூர்வமா எவிடன்ஸ் பேஸ்டு மீடியா பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னாவே தமிழ்நாட்டில் பாதி பிரச்சனை முடிஞ்சிடும் இன்றைக்கி மீடியாவில் வந்து நைட்டு ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு நடக்கிற டிபேட்டை இதை பிரதானப்படுத்துங்கண்ணா இன்றைக்கி பிரதானப்படுத்துறது எல்லாமே வேறு ஏதோ தான் இருக்குது இன்றைக்கி நண்பர் கேட்டார் பாருங்கள் பதினான்கு நாட்களில் தமிழகத்தில் நூற்றி முப்பத்தி நான்கு கொலை அப்போ ஒரு நாளைக்கு சராசரியாக எட்டு ஒம்பது நடந்திருக்கு எத்தனையோ கொலைகள் மீடியாவில் வராமல் கூட போயிருது இது உண்மையாலுமே ஒரு அபாயகரமான சூழல் நம்ம இருக்கோம் இது ரொம்ப மோசமான சூழல் நான் கண்டிப்பா இதுல வந்து நான் அரசியல் பண்ணல முதலமைச்சர் தான் என்னுடைய அப்பீல் தயவு செஞ்சு காவல்துறையை ரிஃபார்ம் பண்ணி ஃப்ரீடம் கொடுத்து வேலை வாங்குங்க இல்லாட்டி கைவெட்டி போயிருச்சுன்னா யாருனாலே காப்பாற்ற முடியாது செகண்ட் அதுக்காக நான் போலீஸ் ஸ்டேட் பண்ண போறேன் காவல்துறையை கண்டுமேனிக்கு சுர போறேன் அது சொல்யூஷன் கிடையாதுங்க நான் அடிப்படை வேலை காவல்துறையில் நடக்கவில்லை என்பது வெட்ட வெளிச்சமான உண்மை அது நடந்தால் மட்டும்தான் நீங்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் தான் இருக்கு இன்னைக்கு ரிவெஞ்ச் மர்டர் எங்க கட்சியில நான் பேச ஆரம்பிப்பேன் எஸ் அணியினுடைய பொருளாளர் வெட்டி ஏ அந்த ஏரியால உங்களுக்குள்ள ஒரு வார் அது சிம்பிளா முடிச்சுட்டாங்க முன்பகைன்னு வளர்ந்து வர்ற தலைவர் இந்த இந்த எலெக்ஷன்ல போட்டி போடுறதுக்கு தயாரா நவம்பர்ல இருந்தாரு அவர் நின்று ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு கவுன்சிலர் ஜெயித்திருப்பார் எலிமினேட் பண்ணியாச்சு இதே மாதிரி திருநெல்வேலியில் ஒரு தம்பி இளைஞர்கள் வளர்ந்து வர்ற தம்பி எஸ்சி சமுதாயத்தை சார்ந்தவர் அந்த ஊர்ல ஆறு பேர் சேர்ந்து வெட்டி கொண்டாங்க எனக்கு உள்ளத்துக்குள் இருக்கு ஆனா ஒரு அரசியல் தலைவராக பேசிட்டு வேற மாதிரி போயிரு நிறைய பேர் மக்கள் நம்ம பேச பாக்குறதுனால என்னுடைய தனிப்பட்ட கோபத்தை காட்டக்கூடாதுன்னு பாக்குறாங்க பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே வளர்ந்து வரக்கூடிய எஸ்டி தலைவர்கள் அங்க இழந்திருக்கும் என்னால ஆதாரப்பூர்வமா சொல்ல முடியும் ஆனா காவல்துறையினர் ரெக்கார்ட்ல ஒரு முன்பகைன்னு போட்டு அதை முடிச்சிருக்காங்க முன்பகை கிடையாது முன்பகையை பயன்படுத்தி நடந்திருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் மர்டர்ஸ் அதை தமிழக அரசு ஒத்துக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குங்க ஒத்துக்கிற வரைக்கும் இருக்கும் தமிழ்நாடு அரசு முதல்ல இதை ஒத்துக்கணும் ஒத்துக்காத வரைக்கும் இந்த பிரச்சனை இன்னும் இரண்டு ஆண்டுகள் கழிச்சு இன்னொரு தலைவர் மறுபடியும் நம்ம பேசுவோம்